பாக்யாவை பாத்தியா?
ம், பார்த்தனே.
எப்படி இருக்கா?
ம், நல்லா இருக்காங்க.
சமையலுக்கு காசு கொடுத்துட்டியா?
கொடுத்தம்மா, ஆனா அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தேன், ஆனா <laughs> அவங்க வாங்கவே இல்லை.
டேய், இத தானடா அம்மாவும் முன்னமே சொல்லிச்சு.
ம்,
என்னமோ அடிச்சு புடிச்சுல ஓடுன.
உண்மைய சொல்லு. காசை காரணமா வச்சு பாக்யாவை தானே பார்க்க போனேன்?
சே சே, அப்படியெல்லாம் இல்லைம்மா.
டேய் பழனி, நடிக்காதடா.
ஆ,
பழனி, திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்காத. அவளை பார்த்துட்டு வந்தாலோ அவ பேரை சொன்னாலோ உன் முகத்துல இல்லாத சிரிப்பு வருது.
இங்க பாரு, ஒண்ணு நீ பேசுற, இல்ல நாங்க பேசுறோம். சட்டு புட்டுன்னு ஏதாவது ஒரு முடிவெடுப்போம். இங்க பாரு, நல்ல விஷயத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது.
அம், அக்கா, நான் அன்னைக்கு சொன்னதுதான்க்கா. எனக்கு தோணும் போது நானே சொல்றேன். ஆ?
ம்
அப்போ இன்னும் உனக்கு தோணல.
அப்படியெல்லாம் இல்லை. அது.
இன்னும் எத்தனை நாள் தான் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் நானும் பாக்குறேன்.
ம்.